திறக்கவே கூடாத 3 கோவில் கதவுகள் மீறி திறந்தா மரண நிச்சயம். முதல்ல கோனார்க் சன் டெம்பிள் கோவில் கதவு. இந்த கோவிலோட கதவுகள் பல வருஷங்களா திறக்காம தான் இருக்காங்க. உள்ள நடன கலைஞர்களோட சத்தமும் அந்த இசை வாத்தியங்களோட சத்தமும் இன்ன வரைக்கும் கேட்டுட்டு இருக்காமா. அது மட்டும் இல்லாமல் அந்த கோயிலில் வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு சிற்பி தற்கொலை பண்ணி இறந்துட்டாங்களாமா. அவரோட ஆவி கூட இந்த கோயில் சுற்றி தான் சுற்றிட்டு இருக்கான். இந்த கோயில் கதவுகள் பல வருஷங்களா மூடி தான் வச்சிருக்காங்க. அதை யாராவது திறந்தாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக மரண நிச்சயம். இந்த உலகம் அழியும் நம்பப்படுது. கோயிலுக்குள்ள ஒரு மிதக்கும் சிலை இருக்குது. இந்த கோயிலை திறந்தா அந்த மிதக்கும் சிலையை யார் யார் பார்க்குறாங்களோ அவங்க எல்லாருமே இறந்துடுவாங்களாம். ரெண்டாவது ஒரு மன்னரோட சமாதியோட கதவு. இந்த கதவை யார் திறக்கிறாங்களோ அவங்க குடும்பமே அழிஞ்சு போயிடுமாமா. குயின்சின் அமான்ஸ் இவரோட சமாதியை ஆபத்தான கதவுகளுக்கு நடுவில் அடைச்சிட்டு அந்த கதவை சுற்றி ஏகப்பட்ட படை வீரர்களோட சிற்பங்களை செதுக்கி வச்சிருக்காங்க. எப்போ அந்த கதவு திறக்குதோ அப்போ அந்த சிற்பங்கள் உயிர் பெற்று அந்த உலகத்தையே அழிச்சிருமாமா. முத முத இந்த சமாதியை கண்டுபிடிச்சு ஆராய்ச்சி பண்ண பல பேர் தொடர்ந்து இறந்துகிட்டே வந்திருக்காங்களாமா. இன்ன வரைக்குமே அந்த சமாதியை திறக்காம தான் வச்சிருக்காங்க. உள்ள என்ன இருக்குன்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரியல. மூணாவது பார்த்தீங்கன்னா பத்மநாப சுவாமி கோயில். இந்த கோயில் தான் உலகத்திலே ரொம்ப ரொம்ப மர்மமான கோயில். இங்க இருக்கிற கதவை பல வருஷங்களா திறக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் இன்ன வரைக்குமே திறக்க முடியல. இந்த கதவு அந்த கோயில் இருக்க மூலவருக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கு. அதனால இந்த இடத்துல தான் கடவுள் இன்னமும் உயிரோட தூங்கிட்டு இருக்காரு, அதாவது வாழ்ந்து வராருன்னு சொல்லப்படுது. ஒருவேளை கஷ்டப்பட்டு இந்த கதவை திறந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக அன்னைக்கு தான் இந்த உலகத்தோட கடைசி நாளாக இருக்குமாமா. அந்த கதவை திறக்க ட்ரை பண்ணும்பொழுதுலாம் நாகத்தோட சத்தமும் அலைகளோட சத்தமும் ஏகப்பட்ட நாகங்கள் அந்த கதவு வழியாக வெளியே வந்ததை பார்த்துருக்காங்க.